ஒரு தந்தை தன்னுடைய மகளின் திருமண விழாவில் ஆற்றிய உரை ஒன்றை வாசிக்கிறேன், கேளுங்கள். எனது மனதின் மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் பங்கு பெற்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த நாள் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக மாறிவிட்டது. காரணம், எங்கள் மகளை திருமணம் செய்து கொடுத்து விட்டோம். இனி இளைப்பாற விரும்புகிறோம். அதை அனுபவிக்க தயாராகிவிட்டோம். ஆனால் அதற்கு நீங்கள் அவளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நான் எதிர்பார்ப்பதை விட நீங்கள் அவளை மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்வீர்கள் என நான் நம்புகிறேன். அவளின் வீட்டில் துள்ளித் திரிந்ததை விட உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி துள்ளலோடு இருப்பாள் என்று நான் நம்புகிறேன். இருந்தாலும் எல்லா சராசரி தந்தையைப் போலவும் நான் இதை திரும்ப திரும்பச் சொல்கிறேன். தயவுசெய்து அவள் மகிழ்ச்சிக்கு குறையேதும் இல்லாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். கலாச்சாரத்திற்கு கட்டுப்பட்டு மட்டுமே அவளை உங்கள் வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறேன். என் வீட்டின் மகிழ்ச்சி பேழை உங்கள் வீட்டில் ஒளி வீச வருகிறது. எனது உலகத்தை உங்களுக்கு தாரை வார்த்து தருகிறேன். அந்த உலகம் என்றென்றைக்கும் அழகாக இருப்பதை நீங்களே உறுதி செய்ய வேண்டும். எனது இளவரசியை உங்களிடம் அனுப்புகிறேன். அவள் உங்கள் வீட்டின் ராணியாக திகழ வழிவகை செய்யுங்கள். அவள் உங்கள் வீட்டிற்கு கொண்டு வரும் அன்பு, அக்கறை, அரவணைப்பு, அழகு, இதம் என எல்லா பண்புகளுக்கும் பரிசாக அவளுக்கு மகிழ்ச்சியை தாருங்கள். ஆம், அவளை தயவு செய்து மகிழ்ச்சியுடன் வைத்துக் கொள்ளுங்கள். எப்போதாவது அவள் சிறு தவறு செய்துவிட்டாள் என்று நீங்கள் நினைத்தால் அவளை தாராளமாக திட்டுங்கள். ஆனால் அதே வேளையில் அவள் மேல் செலுத்தும் அன்பில் குறை வைக்காதீர்கள். அவள் மிகவும் நளினமானவள். அவள் எப்போதாவது துவண்டு போயிருந்தால் அவளுடன் இருங்கள். உங்களுடைய சிறு கவனம் அவளுக்கு போதும் ஆறுதல் தர. அவள் உடல் நலம் பாதிக்கப்பட்டால் அவள் மீது அக்கறை காட்டுங்கள். அதுவே அவளுக்கு அருமருந்து. அவளுடைய பொறுப்புகளில் எப்போதாவது விலகிவிட்டால் அதை சுட்டிக்காட்டுங்கள். அவளை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து அவளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். என் மகளின் மகிழ்ச்சி மட்டுமே என்னுடைய வாழ்நாள் லட்சியம். எனவே தயவு செய்து அவளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். அன்பிற்குரிய மருமகனே, இந்த வார்த்தைகளின் அர்த்தம் இப்பொழுது உங்களுக்கு புரியாமல் போகலாம். ஆனால் நாளை நீங்கள் ஒரு மகளை பெற்றெடுக்கும் பாக்கியவான் ஆகும் பொழுது எனது வார்த்தைகளினுடைய அர்த்தம் புரியும். அப்பொழுது உங்கள் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பும் என் மகள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொல்லும். எனவே தயவு செய்து எனது மகளை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். நம் அனைவரையும் குறித்து நம்மை படைத்த பரம தந்தையின் ஆசையும் இதுதான். கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்கள். கணவன் மனைவியின் மகிழ்ச்சிக்காக வாழும் பொழுது, மனைவி கணவனின் மகிழ்ச்சிக்காக வாழும்போதும் உங்கள் இல்லறம் இன்ப இல்லறமாக இருக்கும். என்ன, கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் சந்தோஷமாக வைத்துக் கொள்வோமா?